மின்சார கட்டணம் அதிகரிக்கப்படுமா? இறுதி தீர்மானம் அடுத்த வாரம். இருவேறு குற்றச்சாட்டில் 4 பேர் கைது. காணி மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தமை நன்று. வடக்கு மாகாண ஆளுநர். உலகிற்கு அச்சத்தை கொடுத்த வடகொரியாவின் புதிய ஏவுகணை. மெக்சிகோவில் ரேமன் புயல், 28 பேர் உயிரிழப்பு. மகளிர் உலகக்கிண்ண தொடரில் காயமடைந்த சமரி அத்தபத்து. மின்சார கட்டண திருத்தம் தொடர்பான இறுதி முடிவு இம்மாதம் 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அறிவிக்கப்படும் என்று இலங்கை பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை 6.8% உயர்த்த இலங்கை மின்சார சபை முன்மொழிந்துள்ளதாக அதன் பணிப்பாளர் ஜெயநாத் ஹேரத் தெரிவித்துள்ளார். மறுசீரமைப்பு திட்டங்களை அதிகாரிகள் முறையாக செயல்படுத்த தவறியதால் கட்டண உயர்வு தேவைப்படுவதாக இலங்கை மின்சார சபையின் தொழில்நுட்ப பொறியாளர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்கள் சங்கத்தின் பிரதி தலைவர் நந்தன உதயகுமார் தெரிவித்தார். மேலும் தற்போது 1.5 மில்லியன் ரூபாயாக உள்ள பணிப்பாளர் சபை கட்டணம் மின்சார சபையை பிரிப்பதன் மூலம் சுமார் 1 கோடி ரூபாயாக உயரும் என்றும் மின்சார பயனாளிகள் சங்கத்தின் தலைவர் MTR Athula தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்லாறு பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக மேற்கொள்ளப்பட்ட சோதனை நடவடிக்கையில் அனுமதி பத்திரமின்றி சட்டவிரோதமான முறையில் மணல் ஏற்றி பயணித்த 2 டிப்பர் வாகனங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன. அத்துடன் அதே பகுதியில் மணல் அகழ்வில் ஈடுபட்ட உளவு இயந்திரம் ஒன்றும் கைப்பற்றப்பட்டதாக கல்லாறு பகுதியில் சட்டவிரோதமான முறையில் கசிப்பு உற்பத்தியில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம் இருந்து 25 லிட்டர் கசிப்பும் கசிப்பு உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் உபகரணமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன. குறித்த விடயம் தொடர்பான சந்தேக நபர்கள் 4 பேரும் போலீஸ் பிணையில் விடுவிக்கப்பட்டதோடு தடய பொருட்கள் எதிர்வரும் 15ஆம் தேதியன்று கிளிநொச்சி நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காணி மோசடிகளில் ஈடுபட்டவர்களுக்கு எதிராக போலீசார் நடவடிக்கை எடுத்தமையை வரவேற்ற வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் அதனைத் தொடர்ந்து முன்னெடுத்து செல்லுமாறு வலியுறுத்தினார். அத்தோடு கடந்த காலங்களில் இடம்பெற்றதை போன்று மாவட்ட சிவில் பாதுகாப்பு குழு கூட்டங்களை நடத்துவதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்ளுமாறு மாவட்ட செயலாளர்கள் மற்றும் போலீசாருக்கும் ஆளுநர் பணிப்புரை விடுத்துள்ளார். வடக்கு மாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர், வடக்கு மாகாணத்துக்குரிய பிரதி போலீஸ் மா அதிபர்கள், சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர்கள், உதவி போலீஸ் அத்தியட்சகர்கள், அனைத்து போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிகள் ஆகியோருக்கும் வடக்கின் 5 மாகாணங்களதும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஆளுநர் இடையில் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் இடம்பெற்றது. கலந்துரையாடலின் ஆரம்பத்தில் கருத்து தெரிவித்த ஆளுநர் போலீசாரின் நடவடிக்கைகளில் முன்னேற்றம் இருப்பதாகவும், ஆனால் இன்னமும் சில போலீஸ் நிலையங்களில் மக்களின் முறைப்பாடுகள் ஏற்க மறுக்கின்ற சம்பவங்கள் நடைபெறுவதாகவும் சுட்டிக்காட்டினார். மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய வகையில் போலீசாரின் செயற்பாடுகள் அமைய வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். பாடசாலை நேரங்களில் கனரக வாகனங்களால் ஏற்படும் நெரிசல்கள் மற்றும் விபத்துகள் தொடர்பில் ஆளுநரால் சுட்டிக்காட்டப்பட்டது. பாடசாலைகளுக்கு முன்பாக போலீசார் கடமையில் உள்ள போதும் வீதிகளில் நெரிசல் காணப்படுவதாக தெரிவித்த ஆளுநர் அவற்றை கட்டுப்படுத்துவதற்கு மேலதிக போலீசாரை கடமையில் ஈடுபடுத்துமாறும் கேட்டுக்கொண்டார்.
வடகொரிய ஜனாதிபதி தனது ஆயுத களஞ்சியத்தில் உள்ள மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஆயுதத்தை அறிமுகப்படுத்தியுள்ளார். ஆளும் தொழிலாளர் கட்சியின் 80வது ஆண்டு நிறைவை கொண்டாடும் வகையில் நேற்றிரவு பியோங்யாங்கில் நடைபெற்ற பெரிய அளவிலான இராணுவ அணிவகுப்பின் போது ஆயுத கண்காட்சி நடைபெற்றது. இந்த நிகழ்வில் சீன பிரதமர் லீ கெகியான், ரஷ்ய பாதுகாப்பு கவுன்சில் பிரதி தலைவர் டிமிட்ரி மெத்வடேவ் மற்றும் வியட்நாமிய தலைவர் டோ லாம் ஆகியோரும் கலந்து கொண்டார்கள். இந்த இராணுவ அணிவகுப்பில் வடகொரியா ஹுவாசோங் 20 எனப்படும் அதன் சமீபத்திய கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணையை காட்சிப்படுத்தியது. இந்த ஏவுகணை நாட்டில் இருப்பதிலேயே சக்தி வாய்ந்தது என்று அந்நாட்டு அரச ஊடகம் தெரிவித்துள்ளது. இந்த ஏவுகணையோடு நீண்ட தூர பயண ஏவுகணைகள், ட்ரோன் ஏவுதள வாகனங்கள் மற்றும் பிற தரையிலிருந்து வான் மற்றும் தரையிலிருந்து தரைக்கு ஏவப்படக்கூடிய ஏவுகணைகளும் அணிவகுப்பில் காட்சிப்படுத்தப்பட்டன. குறித்த நிகழ்வில் உரையாற்றிய வடகொரிய தலைவர் கிம் ஜாங் உன், உக்ரைனில் ரஷ்யாவின் பக்கம் போராடும் வடகொரிய வீரர்களை மறைமுகமாக பாராட்டும் வகையில் சர்வதேச நீதிக்காக வெளிநாட்டு போர்களில் தனது படைகளின் வீரமிக்க போராட்ட உணர்வு அற்புதமானது என்று கூறியுள்ளார். வட அமெரிக்காவில் அமைந்துள்ள மெக்சிகோ நாட்டில் அருகே உள்ள பசிபிக் கடலில் உருவாகியுள்ள ரேமன் புயலால் மெக்சிகோவில் கனமழை பெய்து வருவதால் 28 பேர் பலியானதோடு 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். அந்நாட்டின் 32 மாகாணங்களிலும் கனமழை பெய்து வருவதால் பல்வேறு பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளதோடு குறிப்பாக அந்நாட்டின் Queretaro, Hidalgo, San Luis Potosi ஆகிய நகரங்கள் அதிக பாதிப்பை சந்தித்துள்ளன. இந்நிலையில் கனமழை, வெள்ளம், மண் சரிவு காரணமாக மெக்சிகோவில் 28 பேர் உயிரிழந்தனர். மேலும் 100க்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளார்கள். மீட்பு பணியில் ராணுவம் களமிறக்கப்பட்டுள்ளது. ரேமன் புயல் நாளை கரையை கடக்கும் என்றும் அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் கனமழை தொடர்ந்து பெய்யக்கூடும் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மகளிர் உலகக்கிண்ண தொடரின் இன்றைய இங்கிலாந்து மகளிர் அணிக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி தலைவி சமரி அத்தபத்து காயமடைந்துள்ளார். அவரது வலது காலில் தசைப்பிடிப்பு ஏற்பட்ட நிலையில் வைத்தியர்களின் ஆலோசனைப்படி மைதானத்திலிருந்து வெளியேறினார். மகளிர் உலகக்கிண்ண தொடரில் இலங்கை மற்றும் இங்கிலாந்து அணிகள் இன்று போட்டியிடுகின்றன. போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற இலங்கை அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது. இந்நிலையில் முதலில் துடுப்படுத்தாடிய இங்கிலாந்து மகளிர் அணி நிர்ணயிக்கப்பட்ட 50 ஓவர்களில் 9 விக்கெட்டுகளை இழந்து 253 ஓட்டங்களை பெற்றுக் கொண்டது. 254 என்று துடுப்படுத்தாடும் இலங்கை அணி அதன் 5.3வது ஓவரை எதிர்கொண்ட சந்தர்ப்பத்தில் இலங்கை அணி தலைவி சமரி அத்தபத்துவுக்கு காலில் காயம் ஏற்பட்டது. இதன் விளைவாக இலங்கை பிசியோதெரபிஸ்ட் மற்றும் ஊழியர்கள் அவரை மைதானத்துக்கு வெளியே கொண்டு செல்ல நடவடிக்கை எடுத்தனர். எவ்வாறாயினும் சிறிய ஓய்வின் பின்னர் சமரி அத்தபத்து மீண்டும் துடுப்படுத்த கூறப்படுகிறது.
இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.